நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். துண்டு துண்டாயிருக்கு வங்கதேச ராணுவம். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் மோதலுக்கு நடுவே இந்தியாவுக்கு வந்து ஒரு குட்நியூஸ் ஒன்று வந்திருக்கு. உச்சகட்ட கொண்டாட்டத்துல India வந்து இருக்காங்க. இப்போ வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய பதற்றம் அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றிய லேட்டஸ்டான தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல India வந்து எல்லையில அதிரடி காமிச்சிருக்காங்க. China வுக்கு வந்து நம்முடைய ராணுவ தளபதியை வந்து ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்கிறாரு. இதனால பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல ரஷ்யா நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ட்விஸ்ட் கொடுத்திருக்காங்க India. அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வங்கதேசம் நம்மளை சீண்டிட்டு வரும் நிலையில தான் அந்த நாட்டுடைய ராணுவத்துல அதிகார போட்டி வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால வங்கதேச ராணுவம் வந்து மூணு பிரிவாக பிரிந்துள்ளதாக பரபரப்பான தகவல் இப்போ கிடைச்சிருக்கு. இது நம்முடைய நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி அப்படின்னே சொல்லலாம். நம்ம கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் பார்த்தோம், பாகிஸ்தானுடைய ராணுவம் இருக்காங்களே அவங்க வந்து அடுத்த மாசம் வந்து வங்கதேசம் போய் அந்த நாட்டு வங்கதேச வீரர்களுக்கு வந்து ராணுவ பயிற்சி வந்து அளிக்க இருக்காங்க. பாகிஸ்தான் ராணுவத்திடம் இருந்து ஏவுகணையும் துருக்கி கிட்ட இருந்து நவீன தொழில்நுட்பம் கொண்ட டேங்குகளையும் வங்கதேசம் வந்து வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. இது வந்து நம்முடைய நாட்டுக்கு சிக்கலாக பார்க்கப்படும் நிலையில தான் இப்போ நமக்கு ஒரு குட்நியூஸ் கிடைச்சிருக்கு. வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம், பதற்றம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வங்கதேச ராணுவத்துல பாத்தீங்கன்னா மூணு அதிகார மையம் வந்து உருவாகி உள்ளதாக சொல்லப்படுது. என்ன அப்படின்னா வங்கதேசத்துடைய ராணுவத்துல அதிகாரத்தை தக்க வைக்கிறது, அதிகாரத்தை பெறுவது அப்படின்னு மூணு அதிகாரிகள் இடையே வந்து பாத்தீங்கன்னா கடும் போட்டி நிலவிட்டு வருவதாக பரபரப்பான தகவல் கிடைச்சிருக்கு. இதுல வந்து ஷேக் ஹசீனா இருக்கார் இல்லையா, இவருடைய ஆதரவாளர் தரப்பு அணியும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படிதான் வங்கதேச ராணுவ தளபதியாக ஜெனரல் வாக்கர் உஸ் ஜமான் அவர்கள் இருக்கிறாரு. இவர் தான் வங்கதேச ராணுவத்துடைய தலைவராக செயல்பட்டுட்டு வர்றாரு. ஷேக் ஹசீனா அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்த போது இவர் தலைமையில தான் ராணுவம் வந்து நாட்டை வந்து கட்டுக்குள்ள எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் இடைக்கால அரசு உருவாக்கப்பட்டுச்சு. இந்த வாக்கர் உஸ் ஜமான் அவர்கள் வந்து ஷேக் ஹசீனா அவர்களுடைய உறவினர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தற்போது அவர் நடுநிலைவாதியாக கருதப்படுறாரு. இப்போது வாக்கர் உஸ் ஜமான் தலைமையில தான் வங்கதேச ராணுவம் வந்து செயல்பட்டுட்டு வருது. இவர் வந்து கடந்த ஆண்டு ஜூன் மாதம் தான் ஷேக் ஹசீனாவால வங்கதேச ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டாரு. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும், அதாவது மூணு ஆண்டுகள் இந்த பொறுப்புல வந்து இருப்பாரு. அதுக்கப்புறமா ஓய்வு பெறுவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது வாக்கர் உஸ் ஜமான் ராணுவ தளபதியாக பொறுப்பேற்று இன்னும் ஒரு ஆண்டு கூட நிறைவு பெறல. இதனால ராணுவ தளபதி பதவியில தொடர விரும்புறாரு. அதனாலதான் ராணுவத்தை வந்து முழுமையாக கட்டுக்குள்ள வைக்கும் வேலையை செய்ய தொடங்கி இருக்கிறாரு. அதே போல ரெண்டாவது நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்கா மிர்பூர் கண்டோன்மெண்ட்ல இருக்கும் தேசிய பாதுகாப்பு கல்லூரியுடைய கமாண்டன்ட் அதிகாரியான லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஷாஹினுல் ஹக் அப்படிங்கிறவர் செயல்பட்டுட்டு வர்றாரு. இவர் வந்து ராணுவ தலைவர் பதவியை குறிவச்சு செயல்பட்டுட்டு வர்றாரு. இவருக்கு ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக் கட்சியின் ஆதரவாளராக அறியப்படும் மேஜர் ஜெனரல் முகமது மொயின் கானுடைய ஆதரவு அப்படிங்கிறது இருக்கு. முகமது மொயின் கான் அப்படிங்கிறவர் வங்கதேச ராணுவத்துடைய ஒன்பதாவது டிவிஷன்ல தலைவராக இருக்கிறாரு. வங்கதேச ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு வந்து மிகவும் பலமிக்கதாக கருதப்படுது. முகமது மொயின் ஆதரவு அளிக்கும் லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஷாஹினுல் ஹக் அவர்கள் இதுக்கு முன்னாடி பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகிச்சிருக்கிறாரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா ராணுவத்துல சேர்ந்தாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வங்கதேச ராணுவ தலைமையகத்துல முதன்மை தலைமை தளபதியாகவும் செயல்பட்டாரு. ஆயுதங்கள், உபகரணங்கள், புள்ளிவிவர இயக்குநரகத்தின் இயக்குநராகவும் செயல்பட்டாரு. இவர் சிறப்பாக செயல்பட்டதாக கூறிதான் ஸ்வோர்ட் ஆஃப் ஹானர் அப்படிங்கிற விருது வந்து வழங்கப்பட்டுச்சு. மேலும் மூணாவது நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது லெப்டினன்ட் ஜெனரல் முகமது ஃபைஜூர். இவர் வந்து வங்கதேச ராணுவத்துடைய குவாட்மேஸ் ஜெனரல் அதிகாரியாக செயல்பட்டுட்டு வர்றாரு. இந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி உளவு பிரிவுல செயல்பட்டுட்டு வந்தாரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ராணுவத்துல வந்து சேர்ந்தாரு. இப்போது ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியை கவிழ்த்த கல்லூரி மாணவர்களுடன் நெருக்கமாக இருக்கிறாரு. முகமது யூனிஸுடைய ஆலோசகர்கள் ஒருவராகவும் இந்த மெக்பூஸ் ஆலமின் நெருக்கம் காட்டிட்டு வர்றாரு. இந்த மெக்பூஸ் ஆலம் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிஸ்புட் தாஹிர் அமைப்பை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம அவர் வந்து வங்கதேச ராணுவத்துடைய உளவுத்துறை பிரிவின் தலைவராக செயல்பட்டவர். இவர் தான் தற்போதைய வங்கதேச ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ரஹ்மான் அவர்கள் நாட்டில் இல்லாத போது அந்த நாட்டுடைய அதிபரை பதவி நீக்கம் செய்வதற்கான வேலையை செய்ததாக குற்றச்சாட்டு வந்து இருக்கு. அதே போல வரும் நாட்கள்ல முகமது யூனிஸ் வங்கதேச இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் பதவியை விட்டுவிட்டு வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து நடக்கும் பட்சத்துல தற்போதைய ராணுவ தளபதி வாக்கர் உஸ் ரஹ்மான் அவர்களை நீக்கிட்டு அவருடைய பொறுப்புக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறத முகமது ஃபைசூர் ரஹ்மான் வைத்துள்ளதாக சொல்லப்படுது. இப்படி வங்கதேச ராணுவ தளபதி பதவியை தக்க வைத்துக் கொள்ள வாகர் அவர்கள் போராடிட்டு வர்றாரு. அதே வேளையில அவர்கிட்ட இருந்து அந்த பொறுப்பை பெற லெப்டினன்ட் ஜெனரலாக செயல்பட்டு வரும் முகமது ஷாஹினுல் ஹக் மற்றும் முகமது பைசூர் ரஹ்மான் ஆகியோர் காய் நகர்த்திட்டு வர்றாங்க. இவர்களுக்கிடையே இந்த அதிகார போட்டி அப்படிங்கிறது வங்கதேசத்துக்கு இப்போ புதிய சிக்கலாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா India உள்பட எந்த நாட்டோடையும் மோதினாலும் ஒரு நாட்டுடைய ராணுவம் வந்து மிகவும் கட்டுக்கோப்பாக ஒருங்கிணைந்து செயல்படணும். அப்பதான் மோதல்ல எதிரிகளை வந்து சமாளிக்க முடியும். ஆனா வங்கதேசம் நம் நாட்டுடன் மோதிட்டு வரும் நிலையில அந்த நாட்டுடைய ராணுவம் வந்து இப்ப மூணு அதிகார மையத்துல செயல்பட்டுட்டு வர்றது பின்னடைவாக பார்க்கப்படுது. அதே வேளையில வங்கதேச ராணுவத்துல இருக்கும் இந்த குழப்பம் அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுக்கு வந்து இப்போ சாதகமாக பார்க்கப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. ஷேக் ஹசீனா அவர்களுடைய பதவிக்கும் ஷேக் ஹசீனா அவர்களுக்கு எதிராகவும் இந்த இப்ப ராணுவ தளபதியாக இருக்கும் வாக்கர் அவர்கள் வந்து செயல்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சிருந்தோம். அதனால அங்கே யாரு ராணுவ தளபதியாக வந்தாலும் சரி வராட்டியும் சரி, ஆனா கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்து ஒரு தலைவலி இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஷேக் ஹசீனாவை தவிர வேற யார் அங்கே பதவிக்கு வந்தாலும் கண்டிப்பாக இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவாங்க. இந்திய வங்கதேச உறவு வந்து மிகப்பெரிய அளவுல அதல பாதாளத்துக்கு போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா குளிர்காலத்துல China வுடனான எல்லை பகுதியில India வந்து தங்களுடைய படைகளை வந்து குறைக்காது அப்படின்னு நம்முடைய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே இரண்டு நாடுகளுக்கும் எல்லை பிரச்சனை இருந்துட்டு வர்றதுனால இந்த முடிவு வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் ராணுவ தளபதி உபேந்திர திவேதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, குளிர்காலத்துல வடக்குல சீன எல்லையில இந்திய துருப்புகளுடைய எண்ணிக்கை குறைக்க நாங்க விரும்பல. அதே போல இரண்டு நாடுகளுக்கு இடையே நடந்து வரும் பேச்சுவார்த்தையின் அடிப்படையில கோடை காலத்துல எவ்வளவு ராணுவ வீரர்களை எல்லையில நிலைநிறுத்துவது அப்படிங்கிற குறித்து முடிவு வந்து மேற்கொள்ளப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் கல்வான் பள்ளத்தாக்குல இரண்டு தரப்பும் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் எதையும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் விதி. இருந்தாலும் கடந்த நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த மோதல்னால ஏற்பட்ட இழப்பு வந்து பெரியதாக இருந்துச்சு. இதனை அடுத்து முக்கிய புள்ளிகளுக்கு ரோந்து செல்வதை இரு தரப்பினரும் தவிர்த்துட்டு வந்தாங்க.
ஆனா தேவைக்கும் அதிகமாக ஏராளமான வீரர்கள் வந்து இந்த பகுதியில குவித்து வச்சிருந்தாங்க. அளவுக்கு அதிகமாக வீரர்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறதுனால இரண்டு நாட்டு எல்லையிலையும் பதற்றம் அதிகரிச்சிருக்கு. இப்படியே விட்டா போர் மூழும் சூழல் கூட எழலாம் அப்படிங்கிறதுனாலதான் குவிக்கப்பட்ட வீரர்களை திரும்ப பெற இரண்டு நாடுகளும் முன் வந்தாங்க. இதுக்கான பேச்சுவார்த்தை வந்து பாத்தீங்கன்னா ராணுவ உயர் அதிகாரிகள் மட்டத்துல தொடங்குச்சு. நாலு ஆண்டுகளாக நீடித்த பேச்சுவார்த்தை ஒரு வழியாக கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தான் முடிவுக்கு வந்துச்சு. அதன்படி பார்த்தோம்னா இரண்டு நாட்டு ராணுவமும் பதற்றமான பகுதிகளிலிருந்து அளவுக்கு அதிகமாக குவிக்கப்பட்ட வீரர்களை திரும்ப பெறுவது அப்படின்னு முடிவு எடுக்கப்பட்டுச்சு. இது குறித்து தான் தற்போது நம்முடைய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்னதான் முடிவெடுக்கப்பட்டிருந்தாலும் குளிர்காலத்துல நாங்க வந்து வீரர்களை திரும்ப பெற மாட்டோம் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக China வுக்கு செக் வச்சிருக்கிறாரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம், அதாவது போருக்கு அப்புறம் India வுக்கும் China வுக்கும் இடையே சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பெரிய பகை எதுவுமே எழல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் விஷயத்தை கூட இரண்டு நாடுகளும் உடனடியாக பேசி தீர்த்து கொள்ள முன் வந்தாங்க. ஏன் அப்படின்னா இரண்டு நாடுகளிடையே மோதல் போக்கு தீவிரம் அடைஞ்சிச்சுன்னா அது ஆசியாவுடைய மொத்த வளர்ச்சியையுமே பாதிக்கும். இன்றைய தேதியில உலகின் மிக வலிமையான பொருளாதாரம் கொண்ட முதல் அஞ்சு நாடுகள்ல சீனா முதல் இடத்துலையும் India வந்து ஐந்தாவது இடத்துலையும் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது போர் மோதல்ல இறங்கினா இந்த வளர்ச்சி வந்து அப்படியே பின்னோக்கி இழுக்கப்படும். அதனால இரண்டு நாடுகளும் போரை தவிர்த்து வர்றாங்க. அதே நேரம் சொல்லிக்கிற அளவுக்கு நட்புறவிலையும் இரண்டு நாடுகளும் இல்லை. India வில் China வுடைய செயலிகள் முடக்கப்பட்ட விஷயம் பெரிதாக பேசப்பட்டிருந்துச்சு. அமெரிக்க ஆதரவுடன் India வந்து செயல்படுறதுனால இப்படியான தடைகள் தவிர்க்க முடியாததாக இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய் உற்பத்தியாளர்களுக்கும் கச்சா எண்ணெய் டேங்கர்கள் மற்றும் கச்சா எண்ணெய் காப்பீட்டாளர்களுக்கும் அமெரிக்கா வந்து கடுமையான தடைகளை வந்து அமல்படுத்தி இருக்கு. இதனால இந்திய சீன சுத்திகரிப்பு நிறுவனங்கள் வந்து பிற நாடுகளை வந்து நாட தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவுடைய இந்த தடையினால ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெயை உலக அளவுல விநியோகித்து வந்த நூத்தி எண்பது கப்பல்கள், டஜன் கணக்கான வர்த்தகர்கள், இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நிலவிட்டு வரும் பனிப்போர் காரணமாக உலக நாடுகள் பல்வேறு சிக்கல்களை வந்து சந்திச்சுட்டு வருது. உலகின் பல்வேறு வளங்களை கொண்ட ரஷ்யா அமெரிக்காவை சுத்தமாக மதிக்கிறதே கிடையாது. அமெரிக்காவுடைய செயல்களை எதிர்க்கும் நாடாக இன்னைக்கு வரைக்கும் ரஷ்யா வந்து இருக்கு. ரஷ்யா யுக்ரைன் மேல நடத்தும் போர் காரணமாக அந்த நாட்டுக்கு எதிராக அமெரிக்கா வந்து பொருளாதார தடைகளை விதிச்சிச்சு. அதன் ஒரு பகுதியாக தான் அந்த நாட்டு எண்ணெயை வாங்கக்கூடாது அப்படின்னு உலக நாடுகளுக்கு கட்டுப்பாடுகளையும் விதிச்சாங்க. ஆனாலும் உலக நாடுகளும் ரஷ்யா கிட்ட வாங்கி கொண்டுதான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா ரஷ்யாவில் கச்சா எண்ணெய் தொழில் அப்படிங்கிறது உலகின் மிகப்பெரிய தொழில்கள்ல ஒன்றாக இருக்கு. ரஷ்யா மிகப்பெரிய அளவுல எண்ணெய் வளங்களை கொண்டு இருக்கு. உலகிலேயே ஆறாவது பெரிய கச்சா எண்ணெய் இருப்புகளை கொண்ட நாடாக ரஷ்யா இருக்கு. ரஷ்யா உலகில் பன்னெண்டு சதவீத கச்சா எண்ணெய் உற்பத்தி செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்கா விதித்த தடை காரணமாக ரஷ்யா குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெயை உலக நாடுகளுக்கு வழங்கிட்டு வந்துச்சு. இந்த சூழல்ல தான் அமெரிக்க அரசு திடீரென கடுமையான கட்டுப்பாட்டினை வந்து விதிச்சிருக்கு. அமெரிக்காவுடைய தடையினால ரஷ்யாவுல கச்சா எண்ணெயை உலக அளவுல விநியோகித்து வந்த நூத்தி எண்பது கப்பல்கள், டஜன் கணக்கான வர்த்தகர்கள், இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்கள் மற்றும் சில உயர் ரஷ்ய எண்ணெய் நிர்வாகிகளும் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இதன் காரணமா பார்த்தோம்னா ஃப்ரண்ட் கச்சா எண்ணெய் இருக்குல்லையே, அது வந்து ஒரு பீப்பாய்க்கு மூணு புள்ளி ஐம்பது டாலர் வந்து அதிகரிச்சு எண்பது புள்ளி நாலு ரெண்டு டாலருக்கு உயர்ந்திருக்கு. அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் வந்து எண்பது டாலரை வந்து அண்மையில எட்டியிருக்கு. அமெரிக்க மேற்கு டெக்சாஸ் கச்சா எண்ணெய் நாலு புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்து எழுபத்தி ஏழு புள்ளி நாலு ஒன்பதாக உயர்ந்திருக்கு. இந்த சூழல்ல தான் ஜனவரி இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்க இருக்கிறாரு. இவருடைய பதவியேற்புக்கு முன்னதாகவே எண்ணெய் இருப்பு குறைவாக இருக்கும் நேரத்தில் அதிபர் ஜோ பைடனுடைய நிர்வாகம் ரஷ்யா மற்றும் ஈரானுக்கு எதிரான பொருளாதார தடைகளை கடுமையாக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக தான் மேலும் கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கும் அப்படிங்கிற அச்சம் வந்து நிலவுது. தற்போதைய நிலையில தினசரி ஒன்றரை மில்லியன் பீப்பாய்கள் கொண்ட ரஷ்யா கச்சா எண்ணெய் பெரும்பாலும் ஐரோப்பாவுக்கு பதில் ஆசியாவுக்கு திருப்பி விடப்பட்டிருக்கு. தற்போது சீனாவின் யூலாங் பெட்ரோ கெமிக்கல் மற்றும் யூனிபெக் போன்ற சீன சுத்திகரிப்பு நிறுவனங்கள் அபுதாபி, அங்கோலா, பிரேசில் மற்றும் கனடாவிலிருந்து எண்ணெயை வாங்கியிருக்காங்க. அதே நேரம் ரஷ்யாவுடைய கடல்வெளி எண்ணெயில அறுபது சதவீதத்துக்கும் அதிகமானவற்றை வந்து இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் வந்து பெற்றுட்டு வந்தாங்க. இவங்க தற்போது தற்காலிகமாக பேச்சுவார்த்தையை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஏற்றுமதிகளை தக்க வைக்க ரஷ்யா வந்து மிகப்பெரிய தள்ளுபடிகளை வழங்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரம் இந்திய சுத்திகரிப்பு நிறுவனங்கள் வந்து மாற்று கச்சா எண்ணெய் ஆதாரங்களுக்காக ஓமன் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளை நாட தொடங்கியிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.